Welcome to Pushpawin Maadi Thottam. இன்னைக்கு லைபீரியன் தக்காளி பழத்துக்கு வந்திருக்கு, பழுத்திருக்கு, பறிச்சிடுவோம். இன்னும் கொஞ்சம் இருக்கு அந்த சைடு. இங்கே பாருங்க, ரெண்டு இருக்கு. இன்னும் அந்த சைடு பழுத்திருக்கு. இங்கே பாருங்க, முந்த நாள் தான் காயை பார்த்தேன். நேற்று லைட்டாக சோர்ந்து இருந்துச்சு. இன்னைக்கு அருமையாக பழுத்துட்டாங்க. ஐயோ சூப்பர். லட்டு லட்டு குட்டிங்க மாதிரி இருக்காங்க. வா, என்ன அழகு. இந்த மாவு பூச்சிங்களுடைய தொல்லை தான் பெருசாக இருக்கு. வச்சு செய்யுது இந்த செடிங்க பூராத்தையும். முருங்கத்தோர் அழகி வளர்றதுக்கு பல முயற்சி எடுத்திருக்காங்க. கடவுள் படைப்பில் எது குறையும் இல்லை. அவங்க எதை எப்படி படைக்கணும், எதை என்ன பண்ணணும், இதெல்லாம் இந்த டோப்பெல்லாம் வந்து யார் நம்மள வச்சோம். ஒரு விதை போட்டு அது முளைச்சி வந்ததும் அந்த செடியை எடுத்து வேறு இடத்துல நட்டோம். அது மட்டும்தான் நம்ம செஞ்சோம். இதுக்கு இந்த மூக்கெல்லாம் யார் வச்சது? இவங்களுக்கெல்லாம் இவங்களுக்கு இல்லாமல் வச்சது யார்? இதெல்லாம் எதுக்காக வரணும்? யார் இது பண்ணது? கடவுள் படைப்பு அந்த மாதிரி. Thank you.